ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் சுக்கா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு முன்னாடி மட்டனை நல்லா தண்ணி இல்லாமல் ஒரு குக்கரில் எண்ணெய் விடாமல் வதக்கி எடுத்துக்கோங்க. மட்டனில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கலந்துக்கிறேன். மட்டன் சுக்காவுக்கு நிறைய தண்ணி தேவையில்லை, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மட்டன் சிக்கன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது அந்த பச்சை வாசனை தெரியாது. சில பேருக்கு அந்த மட்டனோட வாசனை பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இஞ்சி பூண்டு விழுதிலே பட்டை லவங்கம் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நாம் குக்கரை மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மட்டன் சுக்காவுக்கு இப்போது பொடி அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, 4 காஞ்ச மிளகாய், அதோட கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணுங்கள். நல்லா நைஸாக பொடி பண்ணணும். ஆறட்டும். இப்போ இன்னொரு கடாயை வச்சு அதில் எள்ளெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் எள்ளெண்ணெய் சேர்த்துக்கிறேன். மட்டன் சுக்காவுக்கு எள்ளெண்ணெய் நல்லாயிருக்கும். நீங்கள் கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நான் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகாவை 2ஆக கீறி போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 4 சேர்த்து போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தால் போதும். பாதி வதங்கினா கூட போதும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ஏற்கனவே கறி வேக வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்ச பொடியையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதே போதும்னா விட்டுடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை சாதம், சப்பாத்தி, தோசை எது கூட வேணும்னாலும் சாப்பிட்லாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கிங்க. Thank you friends.